கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் வட்டத்திற்குட்பட்ட பகுதிகளில் நடைபெற்ற உங்களை தேடி உங்கள் ஊரில் நிகழ்ச்சியின் போது 80 வயதான லட்சுமி என்னும் மூதாட்டிக்கு கண்ணில் கண்புரை நோய் இருப்பதை அறிந்து உடனடியாக மருத்துவ உதவியும் அறுவை சிகிச்சை செய்யவும் மாவட்ட ஆட்சித் தலைவர் திரு. பவன்குமார் க. கிரியப்பனவர் இ.ஆ.ப. அவர்கள் மருத்துவர்களுக்கு உத்தரவிட்டார்.
பார்க்கறதுக்குள்ள கஷ்டமா இருக்கும். ஒரு கண்ணில் மட்டும் பார்த்துட்டு இருப்பீங்க. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, கூட்டு போயிடுவாங்க. கூட்டு போயிட்டு உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஃப்ரீயாக காஸ்ட்டில் பண்ணி கொடுத்துருவாங்க.
வீட்டுக்கு போயிட்டு தான் போகணும் வீட்டில்.
வீட்டுக்கு போயே போகலாம், வீட்டு போயிட்டே போகலாம். இங்கேருந்து டைரெக்டாக இது பண்ண மாட்டாங்க. வீட்டுக்கு போய் கூட்டு போயிட்டு இது பண்ணிக்கலாம். அதனால அதை டாக்டர் வந்து கான்டாக்ட் பண்ணுவார். எங்கே இருக்கீங்க? வீடு எங்கே இருக்கு? இங்கே தானே, டவுனில் தானே இருக்கீங்க. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஹாஸ்பிட்டல் இங்கேருந்து ஒரு மணி நேரம் அவ்வளோதான். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி,
சார் சாப்பிடாத சுகர் சீக்கிரம் வச்சுக்கோங்க சார்.
ஏன்னா.
கார்த்திக், உனக்கு சாட்டிஸ்ஃபை தானே? கேட்குறாங்க, நல்லா இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. எப்படி இருக்கியான்னு கேட்குறாங்க. அதே நான் சொன்னேன், கார்த்திக் தூங்குற அப்படி கூட இருந்தா தெரியாது. நான் சொன்னேன், போய் பெருமையில இருக்கிற அப்படி எல்லாரும் கூப்பிடுவாங்கன்னு சொன்னேன். நான் சொல்லி அவங்க என்கிட்ட போன் நம்பர்.